ஸோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் நிஷாந்த். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேங்ஸ்டரோட பார்ட் 2. இப்போது அந்த பாயிண்ட்டுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போது சீக்கிரம் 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 போ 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 சீக்கிரம். ஏன் இவன் நிற்கிறான்? கேம் கிராஷ் ஆயிடுச்சா? ஏறி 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 அந்த படிக்கட்டில் அதோ தெரியுது. இதோ வந்துட்டோம். ஏதோ பெருசாக ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது.
It's a simple choice.
சரி, உள்ளே தான் போவோம். இதெல்லாம் ஓப்பன்டு விண்டோஸே போடலை. இப்போ நீ இங்கே கொஞ்ச நேரம் கவர் எடுத்துட்டு போகலாம். இப்போ போகலாம், இப்போ தான் கரெக்டாக இருக்கும். போ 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 போ, ஓடு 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 ஓடு, நிற்காம ஓடி விடு, உன்னை நீ தேடி எடு. இப்போ ஃபயர் காய்ஸ், அவனுங்க சுடும் போது நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்த் குறையுது. அவன் வச்சுட்டு சாதா ஒரு ரிவால்வரு.
Oh, thanks.
ஓகே, இந்த பனியனை தான் காப்பாற்றணுமா? ஓகே. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
Those bikers made me steal Mr. E-Man's.
இந்த கேங்ஸ்டர் 20ஓட பார்ட் 3 வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வண்டியில் தான் இன்றைக்கி போக போகிறோம். I think இது ஒரு ஹார்லி டேவிட்சன் மாதிரி இருக்குது. அதாக கூட இருக்கலாம், ஆனால் நம்மளுக்கு தெரியாதே. போடா. ஐயோ, கரண்ட் கம்பியா இல்லை இதுவா? போ போ, வேகமா போ. முன்ன பின்ன இந்த பைக்கு நான் ஓட்டியிருக்க மாட்டேன், கார் தான் இந்த கேமில் ஓட்டுவேன் நான் அடிக்கடி. நிறைய சமயம். அடுத்த வீடியோவில் பார்ட் 3 வந்துட்டோனே, அதுக்கு வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போய் நம்ம கன் ஷூட் பண்ணலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போ போ. ஐ, பிங்க் கலர் போக எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். எகிரி குதி ஸ்வை வந்துட்டோம். ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடு சீக்கிரம் ஓடு. அவன் எங்க? எகிரி குதி. அந்த பாயிண்ட் ஒன்று எடுத்தாச்சு. சீக்கிரம் போடா, ஏன்டா நிற்கிறேன்? சீ, எனக்கு பிடிக்காத தண்ணி. அம்மா, நான் இப்போதுக்கு டைமண்ட் அமுத்துறேன். ஏறு ஏறு ஏறுடா. எனக்கு பிடிக்காத தண்ணி, சாக்கடை தண்ணி. ஓடு. இங்கே இருக்கு கேமு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபாக போடு. ஐயோ, வழி தெரியலையே. சரி, இந்த வழியில போவோம். அங்கே பார்த்தீங்களா மேப்பா? ஒரு எல்லோ பாயிண்ட், ஒரு ரெட் பாயிண்ட்டு. சரி பாப்பா. ஆய், போட்டில் ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்காங்க. அவனை டே விடுறா, போட்டை எடுத்துட்டு எங்கடா போகிறேன்? இங்கே ஒரு போட்டு. நான் முன்ன பின்ன போட்டை ஓட்டியிருந்தா தானே எனக்கு போட் ஓட்ட தெரியும். இப்போ நான் எங்கே போய் சொருவ போகிறேன். கரெக்டாக இடிக்க போகிறேன், இடிக்க போகிறேன், இடிக்க போகிறேன், இடிச்சு ஸ்வை சொல்கிறா சுட்டு முடிச்சாச்சு. பிரேக் அடிச்சுட்டு திரும்பிட்டு வந்துட்டோம்.
Excellent. My
அவன்கிட்ட மிஷினை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டோம். இதோட பார்ட் 3 வேணும்.